இம்மாதம் தங்கள் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அன்பு நேயர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். Light of the World Ministry சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
மேய்ச்சலின் மாதமாக கர்த்தர் இந்த நாளை நமக்கு தர இருக்கிறார். இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்படணும், விடுவிக்கப்படணும், நல்ல மேய்ச்சலை காணும் என்பதுல அவர் அதிக இரக்கம் உள்ளவராய், அன்புள்ளவராய் அந்த சேனைகளை கர்த்தர் நம்மை நடத்துவாரானால் நிச்சயமாய் சொல்லுகிறேன், எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தருவாரா. இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய வாழ்க்கையில ரட்சிப்பு என்கிற மேய்ச்சலை ஒரு ஆசீர்வாதங்களை தர வல்லவராயிருக்கிறார். இந்த உலகத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்க லோகத்துக்குரிய நன்மைகளாகிய பணம், பதவி, பட்டம், ஆசி, அந்தஸ்து இப்படிப்பட்டவைகள் எதுவும் நிலையானது அல்ல. இப்படிப்பட்ட பொல்லாங்கு நிறைந்த உலகத்துல சேனைகளின் கர்த்தரை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என் இரட்சகராக, என் குல தெய்வமாக, என் ஆத்ம நேசராக நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்துல அவர் என்னை புல்லுள்ள இடங்கள் மேய்த்து, இந்த மாதம் மாத்திரமல்ல, பரலோகத்திலே நாம் போய் சேருகிற வரைக்கும், அவருடைய வருகையிலே நாம் பங்கடைகிற வரைக்கும் நிச்சயமாய் சொல்லுகிற அவர் என்னை புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் என்னை கொண்டு போய் சொல்லுவார். இப்படிப்பட்ட ஒரு மேன்மையை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஆகவேதான் சொல்லுகிறேன், மே மாதம் மேய்ச்சலின் மாதமாய் மாறப்போகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே இந்த அருமையான புதிய மாதத்துக்குள்ளாக பத்திரமாய் நம்மை பார்த்து கொண்டு இம்மட்டும் நடத்தி வந்த கர்த்தர் இனிமேலும் நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆம், தன் சரீரத்திலே 5 காயங்கள் கொண்டவர் இந்த 5 கண்ணில் வாழ்கிற எல்லா இனமொழி பேசும் மக்களுக்காக தன் விலையேற பெற்ற ரத்தத்தை அவர் சிந்தினார். பிரியமானவர்களே, ஆம், இந்த புதிய மாதத்துக்குள்ளாக வந்திருக்கிற நம்மை நடத்தி கொண்டிருக்கிற தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களோடு நன்றி துதித்தலோடு கூட நாம் தாமே இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை நம்ம கேட்க போறோம். மேய்ச்சலின் மாதமாக கர்த்தர் இந்த நாளை நமக்கு தர இருக்கிறார். இந்த நாள் முதற்கொண்டு எல்லா வகையிலும் பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று வேதம் நம்மை வாழ்த்துகிறது. ஆக அந்த மேய்ச்சல் என்பது செழிப்பை குறிக்கலாம், அநேக வளர்ச்சியை குறிக்கும், இன்னும் அநேக எதிர்பார்த்து கொண்டிருக்க நன்மைகள் கிடைக்க போகிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு மேய்ச்சலின் மாதமாக தேவன் நமக்கு மாற்றி தர விரும்புகிறார். ஆம், மே மாதம் மேய்ச்சலின் மாதமா என்று ஒரு கேள்வியோடு தான் உங்களோடு கூட பேசும்படி ஆண்டவர் என்னோடு இடைப்பட்டார். பிரியமானவர்களே, ஆக இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை சிந்தித்து நாம் பின்பற்றுவோம். முடிந்த அளவுக்கு இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை ஆவலோடு, தாகத்தோடு, பசியோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. நிச்சயமாய் அதனால் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய வாழ்க்கை நல் மேய்ச்சல் அடையும் என்பதிலே சந்தேகமில்லை. நீங்கள் நல்ல வளர்ச்சிக்குள்ளாக வருவீர்கள் என்பதிலே சந்தேகமில்லை. ஆக பிறர் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுகிறவர் அல்ல, பிறர் வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படுகிற, பிறர் நன்கு வளர வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வாழக்கூடிய எல்லா இனமொழி பேசும் மக்களுக்கு நல் மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆசீர்வாதமாகிய மேய்ச்சலை தர வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக சங்கீதத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? Psalms 23 verse 2.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
ரெண்டு காரியத்தை இங்க பக்தன் சொல்றார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. என் அன்பானவர்களே, இதோடைய பொருள் என்னன்னா, உங்களை என்னை உண்டாக்கின அந்த கடவுள். நாம் பொதுவாக கடவுள்னாலே கடந்து உள்ளே வருகிறவர் என்ற அர்த்தத்தை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆக இறைவன் சொல்லுகிறோம் இல்லையா, இறங்கி கொடுக்கிறவர். இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்படணும், விடுவிக்கப்படணும், நல்ல மேய்ச்சலை காணும் என்பதுல அவர் அதிக இரக்கமுள்ளவராய், அன்புள்ளவராய், உங்கள் மேல் அதிக நோக்கம், நல்நோக்கம் கொண்டவராய் இருக்கிறார். ஆகவேதான் பக்தன் சொல்றாரு, அவர் என்னை புல்லுள்ள இடங்களை மேய்த்து. இதோட அர்த்தம் என்னன்னா, வனாந்திரத்துல கொண்டு போய் மேய்ச்சலை பார்க்க முடியாதுங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எது வனாந்திரமா இருக்கு? ஒருவேளை உலக வாழ்க்கையில எதிர்பார்த்த ஒரு நல்ல வீடோ நல்ல வாழ்க்கையோ அல்லது எதிர்பார்த்த நல்ல செல்வங்களோ கிடைக்காதபடி காணப்படலாம். அது ஒரு வனாந்திரத்தின் அனுபவம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பக்தன் மிக தெளிவாக சொல்றார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. என் அன்பு சகோதரி சகோதரியே, இந்த அனுபவத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். முதலாவது பிரதானமானது, எதிலே நாம் மேய்ச்சலை பார்க்க போகிறோம். இந்த நாளில் இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை நீங்க கவனமாய் கேட்டு உங்க இருதயமாகிய பலகைகளை எழுதி வைத்துக் கொள்வீங்கன்னா இந்த வார்த்தை அப்படியே உங்க குடும்பத்துல சம்பவிக்கும், உங்க தேசத்துல இது சம்பவிக்க போகிறது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஜனங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு வனாந்திரத்தின் அனுபவம். என்ன செய்யறதே தெரியல. நல்லதை செய்ய நினைச்சாலும் அது கெட்டதா போய் முடியுது. அல்லது இருதயத்துல கெட்டதான காரியங்களை வைத்துட்டு நாவுல நல்லது மட்டும் பேசக்கூடிய மாயமாலக்காரர்களை நம்முடைய தேசம் பார்த்து கொண்டிருக்கிறது. நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய வீட்டார், இனத்தார், ஏன் நம்முடைய சபை மக்கள் கூட அவ்விதமான மக்களை பார்த்து சலித்து போய் கொண்டிருக்கிறார்கள், சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஒரு வனாந்திரத்தின் அனுபவம். ஆனால் அவர் என்னை புல்லுள்ள இடங்கள் மேய்த்து, அந்த சேனைகளை கர்த்தர் நம்மை நடத்துவாரானால் நிச்சயமாய் சொல்லுகிற எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தருவாராம். யோவானின் புஸ்தகத்துல 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நம்ம பார்க்க போறோம். John chapter 10 verse 9.
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
பிரதானமான மேய்ச்சல் என்ன பார்த்தீங்கன்னா, இனி தேசங்கள், அது நமது இந்திய நாடு மட்டுமல்ல, இந்த செய்தி போய் சேருகிற எல்லா தேசங்களும் இந்த நாளில கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரி சகோதரியே, நானே வழியும் வாசலுமா இருக்கேன்னு சொன்னார். நானும் ஒரு வாசல், நானும் ஒரு வழின்னு இயேசு சொல்றார். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய வாழ்க்கையில ரட்சிப்பு என்கிற மேய்ச்சலை, ஒரு ஆசீர்வாதங்களை தர வல்லவராக இருக்கிறார். He is the only worthy God to save us from all kind of evil forces and darkness. இந்த உலகத்தில் உள்ளதான பொல்லாத பிரபஞ்சம் என்று கலாத்தியர் முதல் அதிகாரத்தில் பவுல் எழுதுகிறார். இந்த உலகம் எப்படிப்பட்டதாம்? பொல்லாப்பு நிறைந்ததாம். ஆனால் ஃபுல் ஆஃப் டார்க்னஸ். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இருளின் தாக்கம் பயங்கரமா இருக்கு இல்லையா? அதனாலதான் நான் சொல்றேன், இப்படிப்பட்ட உலகத்துல அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, அது நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதுக்காக இவ்வளவு தூரம் சொல்றேங்க. நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் நிலையானது அல்ல. இந்த உலகத்தில் நான் பார்த்து கொண்டிருக்கிற லோகத்துக்குரிய நன்மைகளாகிய பணம், பதவி, பட்டம், ஆஸ்தி, அந்தஸ்து, இப்படிப்பட்டவைகள் எதுவும் நிலையானது அல்ல. ஆனால் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, அப்படிப்பட்ட தேவன் என்ன செய்கிறாரா? நானே வழியும் வாசலுமாய் சத்தியமா இருக்கிறேன். அவன் ஒருவன் எனக்குள் பிரவேசித்து அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டிடுவான். நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், இயேசு உங்க உள்ளத்தில் வந்து விட்டால், இயேசு உங்க இல்லத்தில் இருக்கிறார் என்றால், இயேசு உங்கள் வாழ்க்கையில காணப்படுவார் என்றால், உள்ளும் புறமும், இதனுடைய பொருள் என்னன்னா, வாழ்க்கையில 100% ஆறுதலை நீங்க பார்ப்பீங்க, 100% சமாதானத்தை உணர்வீங்க, 100% நன்மைகளை நிச்சயம் இந்த உலகத்துல பார்ப்பீங்க. மறுபடியும் சொல்றேன், தீங்கு ஒரு பக்கம் வருவது போல் இருந்தாலும் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, மறுபடியும் அதை சொல்லி பாருங்க. இப்படிப்பட்ட பொல்லாங்கு நிறைந்த உலகத்துல சேனைகளின் கர்த்தரை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என் இரட்சகராக, என் குல தெய்வமாக, என் ஆத்ம நேசராக நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்துல அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, அதான் அதோடைய அர்த்தங்க. பிரியமானவர்களே, மனம் திரும்பி வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமா? நானும் உங்களைப் போல ஒரு காலத்துல அறியாமை இருளில் வாழ்ந்து வந்தான், பிராமண குடும்பத்தில் பிறந்து வந்தான். ஆனாலும் கூட இருளில் வாழ்ந்த எனக்கு இயேசு கிறிஸ்து ரட்சிப்பு என்கிற அந்த மேய்ச்சலை காண வைத்தார். மீட்பு என்கிறதான அந்த அற்புதமான ஜீவ வாசலாகி அவருடைய நாமத்துக்குள்ளாக நம்பி பிரவேசிக்கும்படி வைத்தார். அதனுடைய விளைவு, அவரே ரட்சகர், அவர் நாமமே அல்லாமல் வேற நாமத்தினால மேய்ச்சல் இல்லை, அதாவது ரட்சிப்பு இல்லை என்பதை 100% உணர்ந்து ருசித்து இன்னைக்கு ஒளி மறைவில்லாமல் சுவிசேஷத்தை பவுல் சொன்னது போல சொல்லப்பட்டிடாத இடங்கள் எல்லாம் போய் சுவிசேஷம் சொல்லணுமே என்று சொல்லி எங்கெல்லாம் வனாந்திரமா இருக்கோ, வனாந்திரம்னா என்ன அர்த்தம்னா, பணம் இருக்கும், வசதி இருக்கும், ஆனா வாழ்க்கையில இருதயத்துல நிம்மதி இருக்காதுங்க, சமாதானம் இருக்காதுங்க. அப்படிப்பட்ட வனாந்திரத்தில் வாழக்கூடிய ஏழைகள், பணக்காரர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், செல்வந்தர்கள், அரசியல்வாதிகள், ஞானவான்கள் என்று இப்படி வித்தியாசம் பாராமல் எல்லா இடங்களிலும், எல்லா நாமத்திலும், எல்லா சூழ்நிலையிலும் அவர் நாமத்தை மாத்திரம் உயர்த்தி சொல்லி அவர்களுக்காய் ஜெபிக்கும் போது அவர்கள் வாழ்க்கையில ரட்சிப்பு என்கிற மேய்ச்சலை கர்த்தர் காண வைக்கிறார். எல்லா புகழும் துதியும் கர்த்தருக்கு உண்டாகட்டும். பிரியமானவர்களே, ரட்சிப்பின் செய்தியை சொல்லவும், பாரத்தோடு சொல்லவும், மனதுருக்கத்தோடு சொல்லவும், அந்த ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனண்டை திருமணமே ஒரு ஆத்மா கூட நரகம் போயிடக்கூடாது என்ற துடிப்போடு கூட சொல்லப்பட்டிடாத இடங்களிலே, அது வட இந்தியாவா இருக்கலாம், கிராமமா இருக்கலாம், அல்லது இன்னும் தேவன் அறியாதபடி இருக்கக்கூடிய பல வெளி தேசங்களா இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் கர்த்தர் நடத்தி செல்கிறார். அவரே மேய்ச்சலை காணும்படி மனிதராகி என்னை கிருபையாய் பிரித்தெடுத்து குடும்பமாய் அவர் ராஜ்யத்தை நாங்கள் இன்னும் ஸ்தாபிக்கும்படி இணைத்து ஒருமனப்படுத்தி பலப்படுத்தி தைரியப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். எதுக்காக? நீங்கள் மேய்ச்சலை காண வேண்டும், ரட்சிப்பை காண வேண்டும். அதுக்காக தான் என்னுடைய வாழ்க்கை நான் கடந்து வந்த பாதையில பல உபத்திரங்கள், பல நெருக்கங்கள். இன்னைக்கும் பாருங்களேன், இந்த சுவிசேஷ பிரபலத்துக்காக நாங்கள் என்ன செய்யறோம்? பவுல் சொன்னது போல செலவு பண்ணவும் பண்ணப்படவும் விரும்புகிறோம் என்று பவுல் சொல்றார். அப்படிப்பட்ட வகையில இன்னைக்கு தேவனுடைய கிருபையினாலே எதெல்லாம் நான் ஊழியத்துக்காக ரிசீவ் பண்றேனோ அது காட்டில அதிகமா அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்காக விதைக்கிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். இது எப்படி நடக்கிறது? அவருடைய கிருபையினால, விசுவாச ஊழியமா இருந்தாலும் அவருடைய பெரிதான கிருபையினால என்னை மேய்ச்சலை காண வைக்கிறபடினாலதான் நான் தைரியமாக எல்லா நகரங்கள், பட்டணங்கள், தேசங்களை போய் இயேசுவண்டை வாருங்கள், அவர் உங்களை மேய்ச்சலை கண்டடை வைப்பார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களை மேய்த்தார், மனிதராக என்னை புல்லுள்ள இடங்களை மேய்த்து கொண்டிருக்கிறார். ஆம், சமாதானம் என்கிற ஒரு அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம், மீட்பின் அனுபவம், இது ஒரு நாளும் குறைந்து போகக்கூடாது. ஆக பிரியமானவர்களே, இதை காத்துக்கொள்வீர்களானால் இந்த மாதம் மாத்திரமல்ல, பரலோகத்திலே நாம் போய் சேருகிற வரைக்கும், அவருடைய வருகையிலே நாம் பங்கடைகிற வரைக்கும் நிச்சயமாய் சொல்லுகிறேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் செல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மேன்மையை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஆகவேதான் சொல்லுகிறேன், மே மாதம் மேய்ச்சலின் மாதமாய் மாறப்போகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம எதிர்க்கிற சாத்தான் அவன் எப்படிப்பட்ட தன்மையா இருக்கிறான், அல்லது எப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய இல்லற வாழ்க்கையில, குடும்பத்துல, கடந்த நாட்கள்ல, வருடங்கள்ல, மாதங்கள்ல என்னென்ன காரியத்தை அவன் கொண்டு வர பார்த்தான். ஆனா கர்த்தர் எவ்விதமாக நம்மை நடத்த இருக்கிறாராம். இதை குறித்து நான் சிந்தித்த போது யோவேலின் புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை உங்களுக்காக நாங்க வாசிக்க போறோம். Book of Joel chapter 2 verse 25.
நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
மேய்ச்சலை கண்டடைவான். ஒருவன் இயேசு கிட்ட வந்துட்டான்னா உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான். இதோடைய பொருள் என்ன கேட்டீங்கன்னா பிரியமானவர்களே, இப்ப வாசித்த வசனத்தின்படி சில உபத்திரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தது உண்மை, சில எதிர்பாராத நஷ்டங்கள் வந்தது உண்மை, எதிர்பாராத தோல்விகள், ஒருவேளை எதிர்பார்த்த இடத்திலிருந்து அன்பு கிடைக்காமல் இருந்திருக்கலாம், எதிர்பார்த்த அளவுக்கு வசதி வாய்ப்பு ஏற்படாமல் இருந்திருக்கலாம், ஒருவேளை சில இடங்களில் தோல்வி அடைந்தது போல. அதனால்தான் வெட்டு கிளிகள், முசுகூட்டு பூச்சிகள், இப்படியாக புழுக்கள் என்று 4 விதமான காரியங்களை கர்த்தர் அங்க பேசுகிறார். ஆனால் இவைகள்லாம் பட்சித்த அந்த வருஷத்தின் பலனை நான் திரும்ப தருவானா. மே மாதம் மேய்ச்சலின் மாதம். ஆம், நீங்க இழந்ததை திரும்ப பெற போறீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் இதை சொல்லும் போதே உங்க சரீரத்துல ஆரோக்கியத்தை நீங்க இழந்திருக்கலாம். விளைச்சல், ஒரு விவசாயி ஒரு நிலத்தை உழுது அதுல நெல்லை விதைத்து அது அறுவடைக்காய் காத்திருக்கும் போது திடீரென்று ஒரு கட்டுக்கடங்கா தண்ணீர் வந்து அந்த நிலத்தை மூடின்னு வச்சுக்கோங்களேன், அவன் எவ்வளவு வேதனைப்படுவான். அவன் சொல்லுவான், அந்த ஒவ்வொரு பயிரும் என் குழந்தைகளைப் போல அப்படின்னு வச்சுப்போம். ஒரு உண்மையான விவசாயி தன் வளர்த்துதான ஆளாக்கின அந்த பயிர்களை பிள்ளையை போல நடத்துவான். ஆக அந்த பிள்ளை சாக பெற்றோர் ஒப்பு கொடுப்பாங்களா? சிந்தித்து பாருங்கள். சில நாட்களுக்கு முன்பாக ஒரு 7 மாத குழந்தை தெரியாம என்ன பண்ணிட்டான், ஒரு மாடியிலிருந்து வழுக்கி கீழே விழ வேண்டிய சூழ்நிலை கூட வந்ததா. அந்த குழந்தைக்கு தெரியாது, தாயார் தகப்பன் எங்கேயோ மறந்து வேலை பார்த்தாரு போல. அந்த குழந்தையை இன்னொரு நபர் என்ன செய்தார், தைரியமாய் மேலே ஏறி அதை அருமையா காப்பாற்றினார். அதை பார்த்தபோது எல்லாருடைய கண்களில் ஆனந்த கண்ணீர். ஒரு குழந்தை காப்பாற்றப்பட்டது சார். என்ன ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து அந்த மனுஷன் பண்ணார். என் அன்பானவர்களை சிந்தித்து பாருங்கள். நீங்க இழந்ததை கண்டு இயேசு சந்தோஷப்பட்டு கொண்டிருப்பாரா? நீங்க இழந்த சந்தோஷத்தை, நீங்க இழந்த சமாதானத்தை, நீங்க இழந்த மீட்பை, நீங்க இழந்த ரட்சிப்பை, நீங்க இழந்த செல்வத்தை, ஆரோக்கியத்தை கை கொட்டி ஆண்டு சிரிப்பாரா? நவர். ஒரு நாள் அவர் அப்படி செய்ய மாட்டார். என் அன்பான சகோதரி சகோதரியே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். இந்த மாதம் நீ மேய்ச்சலின் மாதத்தை பார்க்க போற. யாரெல்லாம் உன்னுடைய பலனை தின்றார்களோ, யாரெல்லாம் உன் உழைப்பை உறிஞ்சி குடித்தார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய ஆரோக்கியத்தை கெடுத்தார்களோ, கட்டாயமா சொல்ற, கர்த்தர் திரும்ப அளிக்க போறார் உனக்கு. அதே சத்துருக்கள் முன்பாக உன் தலை உயர்த்த போகிறார். ஆமென். ஆக இப்படிப்பட்ட ஒரு மேன்மையை கர்த்தர் நாம் தர இருக்கிறபடினால மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இந்த வாக்கு தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள ருசி பார்க்க நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? ரட்சிப்பு தான் மெய்யான மேய்ச்சல். மீட்பின் சந்தோஷத்தை காத்துக்கொள்வதா உண்மையான வளர்ச்சி செழிப்பு. ஆக கடைசியாக அன்று சொன்னது போல நீ இழந்ததை திரும்ப பெறுவாய். ஆக இந்த மே மாதம் மேய்ச்சல் மாதம் என்பதிலே சந்தேகமில்லை. தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படியே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தயவு செய்து சுவிசேஷ பிரபலத்துக்காக செலவு பண்ணவும் பண்ணப்படவும் விரும்புவேன் என்கிற இந்த தரிசனத்தோடு ஓடுகிற இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கவும் மனதார விதைக்கவும் நீங்க ஒரு நாளும் தயங்கக்கூடாது. இது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பெரிய மேய்ச்சலை உண்டு பண்ணும் என்பதிலே சந்தேகமில்லை. பிரியமானவர்களே, இது உங்கள் ஆசீர்வாதத்துக்காக. உங்கள் பொருளாதாரத்தை தின்ன வெட்டுக்கிளிகளாகிய பூச்சிகளாகிய புழுக்களாகிய அந்த பொல்லாப்பை கர்த்தர் கடிந்து கொள்வாராக. இந்த நாளிலிருந்து இந்த மேன்மைக்கான நாம் ஜெபிக்கலாமா? அற்புதமான தேவனே, கடந்து வாரும் அப்பா. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்விலும் அந்த வல்லமை இப்ப கடந்து வரட்டும் ஆண்டவரே. எத்தனை ஆண்டுகளாக எத்தனை வருடங்களாக இப்படி என்னுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடித்து கொண்டிருப்பார்கள். இன்னும் எத்தனை காலங்கள் ஆண்டவரே என் நன்மையை இப்படி தின்று கொண்டிருப்பார்கள். இன்னும் எத்தனை காலங்கள் என்னுடைய பலனை நான் குன்றி போகும்படி செய்வார்கள் என்று ஓயாமல் புலம்பிக் கொண்டிருக்கிற, உம்மை நோக்கி கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய ஊழியர்களுக்காக நான் முதலாக ஜெபிக்கிறேன். அப்படிப்பட்ட பலவீனப்பட்டு இருக்கிற பாத்திரங்களாகிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே இறங்கும் சுவாமி, மனம் இறங்கும். இந்த மாத வாக்குத்தத்தம் மே மாதம் மேய்ச்சலின் மாதமாய் உங்க பிள்ளைகளுக்கு மாற்றித்தாரும். இவர்களுடைய பொருளாதாரம் என்கிறதான நன்மையை, அந்த மேய்ச்சலை கெடுத்ததான அந்த பூச்சிகளாகிய வெட்டுக்கிளிகளாகிய எல்லா சத்துருவின் தந்திரங்களையும் நாசமோச கிரியைகளையும் பொல்லாப்பை நடப்பிக்கிறதையும் முற்றிலும் அகற்றும் ஆண்டவரே. எங்கள் தேசம் இத்தனை நாட்களாய் கண்டதான அந்த முசுக்குட்டு பூச்சிகளும் புழுக்களும் வெட்டுக்கிளிகளையும் தின்றது அப்பா. எத்தனை விவசாயிகள் இன்றைக்கு கதறி கொண்டிருக்கிறார்கள். என் தேவனே, இந்த வசனத்தின்படியே அவர்களுக்கு அந்த நல்ல பலனை திரும்ப தாரும் ஆண்டவரே. அதே போல இதற்காக எனக்கு ஜெபிக்க ஆள் உண்டா என்று கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருக்கா நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் திரும்ப தாரும். புது பலத்தால் இடைக்கட்டும், நன்மையால் மூடும் ஆண்டவரே. தயவினால் நிரப்பும் இயேசப்பா. ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். புகழும் துதியும் உமக்கே. மீட்பர் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த மேய்ச்சல் மே மாதத்துல மேய்ச்சலின் மாதமாய் கர்த்தர் மாற்றி தருகிறபடினாலே பல தேசங்கள்ல இந்த 4 விதமான வாதைகள் தொடங்குவதை நீங்க பார்க்கலாம். யோவேல் 2:25 சொல்லப்பட்ட அந்த 4 விதமான தன்மைகள், வாதைகள் பல தேசங்கள்ல எதிர்க்க ஆரம்பிக்கும். இவைகளை கண்கூடா நீங்க பார்ப்பீங்க. இந்த மே மாதத்தை குறித்து கர்த்தர் நமக்கு சொன்னது போல ரட்சிக்கப்பட்டவர்கள் இயேசு அண்டை வந்தவர்களுக்கு அவர் பறந்து காக்கும் பட்சியை போல இருந்து காப்பாற்றுவார். ஆக மேய்ச்சல் வேண்டுமாவா வேண்டாமா தீர்மானிக்க வேண்டியது நீங்கள் தான். God bless you.
கர்த்தருக்கு சோத்திரம். இவ்வளோ நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்கள் யூடியூபில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R. Mani Iyer, Light of the World Ministries, AP 1627, 103வது தெரு, 14வது செக்டார், KK நகர், சென்னை 78. உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி: Light of the World Ministries, account number 462542131, Indian Bank, Ashok Nagar branch, IFSC code IDIB000A031 என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.